Big Boss நிகழ்ச்சியில நேற்று நமிதா வெளியேற்றப்பட்டாங்க. அப்போ கமல் கிட்டக்க பேசும்போது ஓவியா பத்தி பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்லி ரசிகர்களை வெறுப்பேத்துனாங்க. அது மட்டும் இல்லாம கமல் அங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பட்டத்தை கொடுங்கன்னு சொன்னாரு. அதன்படி அதுல ஜூலிக்கு புழுகு மூட்டைங்கிற படத்தையும், ஸ்நேகனுக்கு இடிதாங்கி படத்தையும், காயத்ரிக்கு சண்டை கோழிங்கிற படத்தையும் கொடுத்தாங்க. ஆனா ஓவியாவுக்கு பச்சோந்திங்கிற படத்தை கொடுத்திருக்காங்க. இதுதான் ஓவியாவின் ரசிகர்களை கோபப்படுத்தி இருக்கு. இதனால நமிதாவுக்கு எதிராக போராட்டம் நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நமிதாவோட உருவ பொம்மையை எரிச்சு போராட்டம் நடத்த திட்டமிட்டு இருக்கதாவும் சமூக வலைதளங்கள்ல செய்திகளை பரப்ப விட்டு வராங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு முன்னாடி ஓவியானா யாருன்னே தெரியாது. ஆனா இப்போ ஓவியாவுக்கு ரசிகர் வட்டாரம் நாளுக்கு நாள் பெருகிட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. இது ஓவியாவோட அழகுக்காக சேர்ந்த ரசிகர் வட்டம் இல்ல, ஓவியாவோட குணத்துக்காகவும் நல்ல மனசுக்காகவும் சேர்ந்தது. இப்படி ஓவியாவை பச்சோந்தின்னு சொன்னதால நமிதாவோட உருவ பொம்மையை எரிக்க திட்டமிட்டு இருக்கதா சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.